அப்பாடா, என்ன வெயில் என்ன வெயில்! வெயில்ல வெளியில போக வேண்டாம்னு சொன்னா கேட்கறியா? வலுக்கட்டாயமா இழுத்துன்னு போற. இப்ப பாரு, மூச்சை இறைக்கிறது. என்ன பால்யம் நினைப்பா?
சும்மா வேஷம் போடாதீங்கோ. எங்க ஆத்து மனுஷால பாக்கறனா மட்டும்தான் உங்களுக்கு மூச்சரிக்கும், தள்ளாமையெல்லாம் வரும். இதே உங்க ஆத்து மனுஷால பாக்கறனா வியாதி எல்லாம் பறந்து போயிடும், பாலியம் தானா திரும்பி வந்துடும்.
போறோம் உன் புராணம் போறோம், வெயிலே தேவலான்னு பண்ணிவிடாத. ஆமா, லலிதாம்மா எங்க? லலிதாம்மா, லலிதாம்மா.
இதோ வந்துட்டேன். என்ன மடிப்பாக்கமெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
அப்பாடா, ஒரு வழியா வந்து சேர்ந்தோம். ஆமா, மைத்திலி எங்க வந்துட்டாளா? வெளில போயிருந்தாளே.
வாங்க மாமி, எப்ப வந்தேள்? நான் கவனிக்கவே இல்ல. நேத்து ஏதோ அத்தை பொண்ணை பார்க்கணும்னு திருவொற்றியூர் வரைக்கும் போனேளே, இப்பதான் வரேலா?
மைத்திலி, நீ எங்க போயிருந்த? உடம்பு சரியில்லையா? டாக்டர்கிட்ட போயிருந்தியா?
ஏன் அப்படி கேக்குறேள்?
நீ டாக்டர்கிட்ட போறதுக்கு மட்டும்தானே வெளில போவ?
இல்ல இல்ல, எனக்கு உடம்புக்கு ஒன்னும் இல்ல. நான் கண்ணனோட சாமியாரை பார்க்க போயிருந்தேன்.
என்னது, சாமியாரை பார்க்க போனியா? சரிதான், சாமியார் பைத்தியம் உனக்கும் பிடிச்சு கொடுத்தா? ஆமா, காணிக்கை எவ்வளவே? 500 1000?
இல்ல மாமா, இவர் மத்த சாமியார் மாதிரி எல்லாம் கிடையாது. இவரை பாக்கறதுக்கு கியூ வரிசையில எல்லாம் நிக்க வேண்டாம். நாங்க போனப்போ என்னையும் கண்ணனையும் தவிர அவரை பாக்கறதுக்கு வேற யாருமே இல்ல. இவர் அருள்வாக்கு சொல்றதில்ல, குறி சொல்றதில்ல, மனசுக்கு ஒத்தடம் கொடுக்கற மாதிரி எதமா நாலு வார்த்தை பேசுறார். அதுவே நமக்கு மனசுக்கு சாந்தியை தர்றது.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே. அந்த சாமியாரை நாங்களும் ஒரு நாள் பார்க்க வேண்டியதுதான்.
பாத்துட்டா போச்சு. அடடா, கண்ணன் காஃபி கேட்டா நான் பாட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேனே.
நீ இரு மைதிலி, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
நீங்க சிரமப்படாதீங்க, உட்காருங்க, நான் போட்டு கொடுக்குறேன்.
ஹலோ, நமஸ்காரம்.
ஹலோ நமஸ்காரம் சார், நான் கண்ணன் பேசுறேன்.
என்ன கண்ணா, என்ன நீ உங்க அம்மா என்ன வந்து பார்த்துட்டு போனீங்க, அதுக்குள்ள என்ன போனு? ஏதாவது விசேஷமா?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு thanks சொல்லத்தான் ஃபோன் பண்ணேன்.
நான் ஒரு சாதாரண மனுஷன், எனக்கெல்லாம் thanks சொல்லாத கண்ணா. யாருக்காவது ஏதாவது நல்லது நடந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்பா.
சார், உங்களை பார்த்துட்டு வந்ததுலேருந்து அம்மா கொஞ்சம் நிம்மதியா இருக்கா. மனசுல இருந்த துக்கம் கூட கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
எல்லாம் அந்த பகவான் கிருபை. சீதா பிராட்டிக்கே கஷ்டம் ஏற்படலையா? அவங்க வேதனைப்படலையா? சீதா பிராட்டிக்கு கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரி உங்க அம்மா மைதிலியோட கஷ்டமும் சீக்கிரமா நீங்கணும்பா.
சார்.
என்னாச்சு கண்ணா?
சார், என் அம்மா பேர் மைதிலின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க சொல்லவே இல்லையே.
அதுவா? இந்த பார்க்கண்ணா, எப்படி தெரியும் ஏன் தெரியும்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காத. எனக்கு தெரியும், அவ்வளவுதான்.
சார் ப்ளீஸ், எப்படி தெரியும் தயவு செஞ்சு சொல்லுங்க சார். ஏதாவது ஞான திருஷ்டியா?
ஆ, அப்படியும் வச்சுக்கலாம். சில பேரை பார்த்தவன பொறி தட்டுற மாதிரி, மின்னல் மின்னுற மாதிரி என் மனசுக்குள்ள எதிரே இருக்கவளை பத்தி சில விஷயங்கள் தெரிய வரும். அப்படிதான் அவங்க அம்மாவோட பேரும் எனக்கு தெரிய வந்தது.
அப்ப எங்க குடும்பத்து கஷ்டங்கள், என் அம்மா சோகத்துக்கு காரணம், இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
இப்ப தெரியாது, ஆனா தெரியறதுக்கு கூடிய சீக்கிரத்துல வாய்ப்பு இருக்கு.
சார், முதல் தடவையா நானும் கோதையும் உங்களை பார்க்க வந்தப்போ எனக்கு மந்திரமும் தெரியாது தந்திரமும் தெரியாது, நான் சாமி இல்ல வெறும் ஆசாமி தான்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்க சக்தி என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். சோ என் குடும்பத்து கஷ்டங்களை உங்களால தீர்க்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு.
நம்பினோர் கெடுவதில்லை. கண்ணா, உங்க அம்மா ஒரு உத்தமி. அவளுக்கு ஏற்பட்டு இருக்க கஷ்டமெல்லாம் பகவானோட சோதனை. எல்லா கஷ்டமும் கூடிய சீக்கிரம் விலகி போகும். நாராயணா நாராயணா. அப்ப நான் போனை வச்சுட்டுமாப்பா?
Okay sir, thank you.
சரிப்பா. ச்சே, இந்த சாமியார் எப்படி பேசுவான் ஏது பேசுவான்னு தெரியாம போன்ல பேசி மாட்டிக்க பார்த்தனே. எப்படியோ இந்த முறை சமாளிச்சிட்டேன். இனிமே ரிஹர்சல் பார்க்காம நடிக்க கூடாது.
என்ன கண்ணா, சாமியாருக்கு ஃபோன் பண்ண போல இருக்கு. இப்ப எதுக்கு அவருக்கு ஃபோன் பண்ண?
அவர்கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உன் மனசு நிம்மதியா இருக்குல்ல, அவருக்கு thanks சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன். அது ஒரு வகையில நல்லதா போச்சுமா. அதனால வேற ஒரு உண்மை எனக்கு தெரிஞ்சது.
என்ன உண்மை?
நீயும் நானும் உன் பேர் மைதிலின்னு அவர்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனா உன் பேர் மைதிலின்னு கரெக்டா சொல்லிட்டாரு. எப்படி? ஆமாம்மா, ஞான திருஷ்டியால தான் உன் பேரை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. எனக்கு என்னமோ அப்பாவை அவர் மூலமா கண்டுபிடிச்சிடலான்ற நம்பிக்கை வந்திருக்கு.
எப்படியோப்பா, யார் மூலமாவது நம்ம கஷ்டங்கள்லாம் தீந்தா சரிதான். ஆனா இப்ப எனக்கு கிடைச்சிருக்கிற நிம்மதி நிலைச்சிருக்கணும்னா நீ ஒரு காரியம் பண்ணும்பா.
சொல்லுங்கம்மா, என்ன செய்யணும்?
நீ உடனே கோதையை கல்யாணம் பண்ணிக்கணும்.
மா
ஆமாண்டா கண்ணா, நீ எந்த சாக்கு போக்கு சொல்லாம உடனே கோதையை கல்யாணம் பண்ணிக்கணும்.
மா, நான் சொல்ல வந்தது என்னன்னா,
இத பாரு, நீ சொல்ல வந்ததை அப்புறமா சொல்லு. இப்ப நான் சொல்றத கேளு. கோதையோட அப்பாவும் அம்மாவும் உன்னை எப்படி நடத்துறா? அவள்கிட்ட வேலை பார்த்து சம்பளம் வாங்குற பையனாவா நினைக்கிறா? பெத்த புள்ள மாதிரி இல்ல நினைச்சிட்டு இருக்கா?
அதுக்கு என்னம்மா இப்போ?
கோதையும் நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு. அழகு, அறிவு, படிப்பு, குணம் எல்லாமே அவகிட்ட இருக்கு.
நான் இல்லைன்னு சொல்லலையே.
இது எல்லாத்துக்கும் மேல நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறேன்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேம்மா.
ஏன்பா, கோதை அப்பா அம்மா எவ்வளவு பெரிய மனுஷா, நம்ம வீடு தேடி வந்து பொண்ணை குடுக்கறோங்கிறா. நீ என்னடானா இப்படி முரண்டு பிடிக்கிற?
மா, நான் கோதையை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலமா. என்னைக்கு இருந்தாலும் அவதான் என்னோட ஒய்ஃப். என்ன அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்றேன்.
நடக்கிற காரியமா பேசு கண்ணா. உங்க அப்பாவை கண்டுபிடிக்க எவ்வளவு நாளாகுமோ, எவ்வளவு வருஷங்கள் ஆகுமோ, அது வரைக்கும் கோதையும் அப்பா அம்மாவும் உனக்காக காத்துட்டு இருப்பாளா?
அம்மா, அவ அப்பா அம்மாவை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா என் கோதையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ எனக்காக எத்தனை வருஷம் வேணாலும் காத்திருப்பாமா.
கண்ணா, உன் கல்யாணத்தை அப்பா பக்கத்துல நின்னு நடத்தி வச்சா அது எனக்கு கௌரவமாவும் பெருமையாவும் இருக்கும். ஆனா நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது இல்லையே. நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் நினைச்சிட்டு மேற்கொண்டு ஆகிற காரியத்தை பார்க்கணும் கண்ணா.
அம்மா, முதல்ல நீ ஒண்ணு நன்னா புரிஞ்சுக்கணும். என்னோட கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக மட்டும் நான் அப்பாவை தேடல. நான் உன் கர்ப்பத்துல இருக்கும்போதே அப்பா உன்னை விட்டு ஓடி போனது உன் மேல தீராத சந்தேகத்தையும் களங்கத்தையும் ஏற்படுத்திருக்குமா. அதை முதல்ல நீக்கி ஆகணும். அந்த களங்கத்தை முதுகுல சுமந்துக்கிட்டு என்னால கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ முடியாதுமா. உன் மேல சில பேர் சுமத்திருக்கிற இந்த பழி நம்ம தலைமுறையோட நீங்கி போயிடாதுமா. அது தலைமுறை தலைமுறையா நம்ம குடும்பத்தை சுத்திக்கிட்டே இருக்கும். வயசான காலத்துல பெத்தவாளை வெறும் சோறு போட்டு பராமரிச்சா மட்டும் ஒரு புள்ளையோட கடமை முடியாது. அவ மேல சுமத்தப்பட்ட பழியையும் அவன் தொடச்சாகணும். அந்த பகீரத முயற்சியில தான் இப்ப நான் இறங்கியிருக்கேன். இதையெல்லாம் செஞ்சு முடிக்க ஒரே வழி அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு அவர் வாயாலேயே இந்த உண்மைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான். அது வரைக்கும் கல்யாணம், குடும்பம் எதையும் நான் நினைச்சு பார்க்க முடியாதுமா. என்னை மன்னிச்சிடு.
என் மனசை அழுத்திட்டு இருக்கிற சோகம் என்னன்னு நான் சொல்கிறேன். என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே நான் கை குழந்தையா இருந்தப்போ இறந்துட்டாங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்கன்றது உனக்கு தெரியாத விஷயம். அவங்க சாவுல ஏதோ ஒரு விஷயத்தை எல்லாரும் மறைச்சிருக்காங்களோன்னு என் மனசில் ஒரு சந்தேகம் தோன்றுறது. அதான் என் சோகத்துக்கு காரணமே.
உங்களுக்கும் உங்க அம்மா பிரச்சனை, எனக்கு எங்க அம்மா பிரச்சனை. ஆனா உங்க பிரச்சனை என் பிரச்சனையோட மோசமா இருக்கு. நீங்க உங்க அம்மாவை தேடிட்டு இருக்கீங்க, நான் எங்க அம்மாவோட முதல் கணவரை தேடிட்டு இருக்கேன். உங்களோட கேள்வி என்னோட கேள்வி எல்லாத்துக்கும் எப்பதான் விடை கிடைக்க போறதோ? காலம்தான் பதில் சொல்லணும்.
கோதை, என்ன தனக்கு தானே பேசிட்டு இருக்க?
அது வந்து
புரியுறது. அப்பாவை தேடி நம்ம ஆத்துக்கு வந்த டாக்டர் யாரு? அவரை பத்தி அப்பா ஏன் பொய் சொல்லணும்? இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க அதானே? நான் கூட அதை பத்தி தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு வந்தேன்.
இல்லைண்ணா, நான் அந்த டாக்டர் பத்தி யோசிக்கல, ஆர்ஜே ராமனை பத்தி யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
எந்த ஆர்ஜே ராமன்?
அதானா, நானும் அம்மாவும் அவர் முத முதல்ல கோவில மீட் பண்ணோமே, அதுக்கப்புறம் ஒரு தடவை கார்ல கூட என்ன அழைச்சிட்டு வந்து ட்ராப் பண்ணாரே,
ஓ, உன்னை சிஸ்டர்னு கூப்பிட்டு இருப்பானே அவனா?
அவர்தானா?
என்ன கோதை, அவன் கூட இன்னுமா நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுன்னு இருக்க?
அண்ணா, அவர் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல. He's really a gem of a person. நீ என்ன எப்படி நினைச்சிட்டு இருக்கியோ அதே மாதிரி தான் அவரும் என்ன நினைச்சிட்டு இருக்கார்.
கோதை, உனக்கு இந்த ஜென்ஸ் மென்டாலிட்டிலாம் தெரியாது. சிஸ்டர்னு மேலோட்டமாக கூப்பிடுவான், ஆனால் மனசுக்குள்ள சீப்பாக ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருப்பான்.
இல்லைண்ணா, ராமன் என்ன சிஸ்டர்னு கூப்பிடுறது அவர் மனசுல இருந்து சொல்ற வார்த்தை. ஒருத்தரோட பார்வை, அவர் பேசுற வார்த்தை, இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குன்னு எந்த பொண்ணாலையும் ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும்னா. ஆனா அவர் மனசுலயோ பார்வையிலயோ எந்த தப்பையும் நான் பார்த்தது இல்லைண்ணா. பாவம்னா அவரு, அவரோட நிலைமை எதிரி கூட வரக்கூடாது. ஒரு குழந்தை பிறந்ததும் அழற முதல் அழுக இருக்கே, அது எதுக்காக தெரியுமாண்ணா? தான் அம்மாவை தேடித்தான். அம்மாவோட அரவணைப்பு கிடைச்சதும் குழந்தை அழறதை நிறுத்திடுது. ஆனா ஆர்ஜே ராமன் அதை யார்கிட்டயும் சொல்ல முடியாம தான் மனசுக்குள்ளேயே ஒவ்வொரு நிமிஷமும் அழுதுட்டு இருக்காருண்ணா. அது ஏன் தெரியுமாண்ணா? தான் அம்மாவை தேடித்தான்.
என்ன சொல்ற நீ?
ஆமாண்ணா, நாமளும் ஆர்ஜே ராமனும் கிட்டத்தட்ட ஒரே நிலைமையில தான் இருக்கோம். நாம அம்மாவோட முதல் கணவரை தேடின்னு இருக்கோம். ஆனா அவர் தான் அம்மாவே தேடின்னு இருக்காருண்ணா. அவரோட தாத்தா பாட்டி அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டதா சொல்லியிருக்கா. ஆனா
அப்பா ஆக்சிடென்ட்ல இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனா அம்மா ஆக்சிடென்ட்ல சாவலன்னு நான் சந்தேகப்படுறேன். மறைச்சிட்டாங்களே. என் தாத்தா பாட்டி எல்லாருமே இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. அம்மா உண்மையாவே இறந்துருந்தா அதை சொல்றதுக்கு ஏன் தயக்கம்? அப்பதான் எனக்கு சந்தேகமா வந்துச்சு. அம்மா சாகல, அவ உயிரோடு தான் இருக்கான்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன்.
கோதை, நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது அந்த ஆர்ஜே ராமன் ஒரு பரிதாபத்துக்குரிய கேரக்டர் தான். ஆனால் இதில் நம்மளால என்ன பண்ண முடியும்?
எனக்கும் தெரியலண்ணா. ஆனா ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் பண்ணியே ஆகணும்ண்ணா.
துபார் கோதை, நமக்கு நம்ம பிரச்சனையே தலைக்கு மேலே இருக்கு. இதில் அடுத்தவா பிரச்சனையெல்லாம் தூக்கி சுமக்கணுமா? நீ பாட்டுக்கு அந்த ஆர்ஜே ராமனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவனை அங்கே எங்கேன்னு பார்த்து பேசின்னு இருக்காத. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, கண்ணை உங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது பார்த்து அவன் மனசில் ஏதாவது தப்பாக நினச்சக்கூடாது இல்லையா? கண்ணை உன் மேலே உயிரே வச்சிருக்கான்.
அண்ணா, நீ சொல்ற மாதிரி கண்ணை என் மேல உயிரே வச்சிருக்கிறப்போ அவர் மனசுல என்னை பத்தி தப்பா எதுவும் நினைக்க முடியாதுண்ணா. கண்ணன் என்ன நம்புவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குண்ணா.
இருக்கலாம் கோதை, நான் அதுக்கு சொல்ல வரல. அந்த டாக்டர் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சாதானே நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் உனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம். நீ தான் கண்டிஷனில் வேற போட்டிருக்கோன்னு அதெல்லாம் மறந்துட்டியா?
என்ன பண்றது, ஆர்ஜே ராமன் பிரச்சனையை கேட்டதும் நம்ம பிரச்சனை எனக்கு மறந்து போயிடுத்து.
அது தப்பு கோதை. இப்போ நாம பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம மற்ற பிரச்சனையில் கவனம் செலுத்தினா நம்ம கிணத்துக்குள்ளே தான் விழணும்.
நீ கவலைப்படாதண்ணா. அந்த டாக்டர் நரேந்திரனோட முகம் என் மனசுல அப்படியே பதிஞ்சு போயிடுது. 1000 பேருக்கு நடுவுல அந்த முகத்தை பார்த்தா கூட என்னால கண்டுபிடிச்சிட முடியும்ண்ணா.
கோதை, இவ்வளோ பெரிய சிட்டியில் நம்ம மறுபடியும் அவரை பார்க்க முடியும்னு நினைக்கிறியா?
நம்புறேன், என் நம்பிக்கை வீணா போகாது. அந்த டாக்டர் நரேந்திரனை எப்படியும் நான் மறுபடியும் சந்திப்பேன்.
வா மாமா.
என்ன மாப்பிள்ள, MP3 மியூசிக்லாம் அமக்கலப்படுது, ரொம்ப ஜாலி முள்ள இருக்க மாதிரி இருக்கு.
மாமா, உன்ன மாதிரி ஒரு மாமா எனக்கு கிடைச்சிருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை சொல்லு?
துரியோதன சகுனியை பார்த்து சொன்ன மாதிரியே சொல்றியடா. இப்போ இந்த மாமாவுக்கு ஒரு சந்தேகம்,
சொல்லு.
நம்ம கம்பெனிக்கு எம்டி நீயா இல்லை உங்க அப்பாவா?
இப்போதைக்கு அப்பா தான். அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
காரணம் இருக்கு மாப்பிள்ள. ஒரு எம்டிக்குள்ள பொறுப்போட இப்பெல்லாம் கம்பெனியில் வேலை பார்க்குறியே, பழைய வாசுதாரான்னு நேக்கே சந்தேகமா இருக்குடா.
சந்தேகமே வேண்டாம், நான் பழைய வாசுதான்.
நம்ப முடியலையே. ஆஃபீஸில் கூட பேசுறதுக்கு கூப்பிட்டா நீ ஏதோ ஃபைலை பார்த்துண்டு இப்போ வர முடியாதுன்னு என்கிட்டயே அலட்சியமாக சொல்கிற.
மாமா தப்பா எடுத்துக்காத, எல்லாமே ஒரு செட்டப் தான்.
செட்டப்பா?
எஸ், கோதை மனசுல ஒரு நல்ல இம்ப்ரெஷன் ஏற்படுத்தணும். அவ எதிர்பார்க்குற மாதிரி ஆஃபீஸ் வேலையெல்லாம் நான் பர்ஃபெக்டாக செய்யணும். அப்பதான் அவன் மனசுல இடம் பிடிக்க முடியும். அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் ஆக்ட் பண்ணி தான் ஆகணும் மாமா.
சபாஷ் மாப்பிள்ள, நான் 8 அடி பாஞ்சா நீ 16 அடி பாயிரியே.
எல்லாம் உன்னுடைய ஆசீர்வாதம் தான்
அதெல்லாம் சரி, நான் தான் கோதையை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு அந்த கூத்தெல்லாம்?
மாமா. அந்த கோதைக்கு உன்னை கண்டாலே பிடிக்கல, அப்புறம் எப்படி நீ எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்ப?
கோதை கிடக்காட சின்ன பொண்ணு, நான் நேரம் அப்போ உங்கள் அப்பனே பார்ப்பேன். வாசு என் மருமகன், கோதை வேலை பார்க்குற கம்பெனி எம்டி ரங்கநாதனோட ஒரே புள்ள. அவனுக்கு கோதையை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்னென்ன நன்மைன்னு எடுத்து சொல்லுவேன். என் பேச்சில் மயங்கி உடனே அவங்க முகூர்த்தத்துக்கு நாள் பார்த்துருவாங்க. இல்லைன்னா நான் என் மீசி எடுத்துக்கிறேன். ஓ, எனக்கு மீசை இல்லையா? சரி, மீசி வளர்த்துக்கிறேன்.
எப்படி மாமா முடியும்? உன்னை கோதையோட அப்பா ராகவனை தெரியுமா? முன்ன பண்ண பழக்கம் இருக்கா?
பழக்கம் இல்லாட்டின்னு அவளும் நம்மளவா தானே. பொண்ணு கேட்டு போகிறது சகஜம்தானே மாப்பிள்ள.
என்னமோ மாமா, நீ சொல்ற மாதிரி நடந்தா சந்தோஷம்தான்.
கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கே இந்த சகுனி பகடையை உருட்டுறான், கோதையை ஜெயிக்கிறா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். ஓகே?
ஓகே மாமா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.